anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் நான் வந்து ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். உண்மையாகவே அது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒருத்தவங்க வந்து குழந்தை வந்து வரம் வந்து தட்டி போயிட்டே இருந்தது. அப்போ அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஹாரஸ்கோப் பார்க்கும்போது அந்த ஹாரஸ்கோப்பில் நான் வந்து பார்க்குறேன், 5ஆம் இடம் வந்து வலு கெட்டு இருந்தது. 5க்கு 5 பலமாக இருந்தது. அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து இந்த மருத்துவ சிகிச்சைன்னு வந்திருந்தது. மருத்துவ சிகிச்சை போய் பார்த்துருக்காங்க. அதுலேயும் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை. உடனே அவங்க வந்து நம்ம கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. முந்திரி வந்து இருக்கக்கூடிய கிளாஸை வந்து அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இந்த பிரபஞ்சத்தின் சக்தியை பற்றி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தோம். இவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, நான் சொன்ன ஒரு பரிகாரத்தை வந்து பண்ணாங்க. அதாவது நரசிம்மர்கிட்ட இருந்த பரிகாரம். அந்த பரிகாரம் மிகப்பெரிய வெற்றியாச்சு. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும் அந்த பரிகாரம். அதாவது நரசிம்மருடைய ஹிருதய கமலம்னு சொல்லுவாள். இது வரைக்கும் நீங்கள் எந்த யூடியூப்லேயும் எந்த அஸ்ட்ராலஜி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு இது. இரவு வந்து சுவாமிகிட்ட வந்து அந்த சந்தனம்னு சொல்லுவாள். அந்த சந்தனத்தை வந்து அந்த சந்தன காப்பு, ஒரிஜினல் சந்தனம், அந்த கட்டையில் அரைச்ச சந்தனம் இருக்குல்ல, அந்த சந்தனத்தை வந்து ஹிருதயத்தில் வச்சுட்டு காலையில் நீங்கள் அதை வந்து பர்மிஷன் வாங்கணும். கோயில் அர்ச்சகர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அந்த காலையில் அந்த சந்தனத்தை எடுத்து இது வந்து நரசிம்மர்கிட்ட வச்சு எடுத்து அதை வந்து பொடியாக்கி வெயிலில் காய போட்டு டெய்லி பாலில் ரெண்டே ரெண்டு பாலில் ஊற்றி காலையிலையும் நைட்டு வந்து நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். இதை அவங்க வந்து தொடர்ந்து கடைபிடிச்சா அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா இந்த இடுப்புக்கிட்ட கையை வச்சு டெய்லி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாளை வந்து மனசார வேண்டிண்டா. இந்த யூனிவர்ஸ் வந்து எனக்கு உதவி செய்யணும், எனக்கு வந்து குழந்தை தரிக்கணும், குழந்தை தரிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி கையை வச்சு நல்லா மெடிடேட் பண்ண சொல்லியிருந்தேன். இந்த நேவல் பாயிண்ட்டுக்கிட்ட வச்சு அவங்கக்கிட்ட நல்லா மெடிடேட் பண்ண சொல்லியிருந்தேன். அவங்க வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த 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 விஷயத்தை வந்து கடைப்பிடிச்சுட்டே வந்தால் பேர் அதிசயம் அவங்களுக்கு நடந்தது. என்னன்னா புத்திரபாகியம். இந்த புத்திரபாகியம் இயற்கையாகவே அவங்களுக்கு அமைஞ்சது. அது ஒரு பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். ஸோ அவங்க கண்ணில் தண்ணி விட்டுட்டு அவங்க வந்து சொன்ன விஷயம், சார் உண்மையாகவே என் லைஃப்பில் படாத அவமானம் கிடையாது, எந்த விசேஷங்களுக்கும் நான் போக மாட்டேன். ஏன்னா எங்கே போனாலும் எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது, 4 வீடு இருக்குது, எங்களுக்கு பெரிய வீடு எல்லாமே இருக்குது, நகை இருக்குது, வசதி வாய்ப்பு, தொழில் எல்லாமே இருக்குது. ஆனால் செல்வம் இல்லை சார். என்னம்மா எல்லாமே இருக்குது, செல்வம் இல்லை, குழந்தை செல்வம் சார். இந்த செல்வத்துக்கெல்லாம் என்ன, யார் அதிபதினு நாங்கள் யார்கிட்ட சொல்லுவோம்? எல்லாரும் கேட்குறது எத்தனை பேங்க்கில் வச்சுருக்கேன்னு கேட்க மாட்டா. எல்லாரும் கேட்குறது ஃபஸ்ட்டு கேள்வி எத்தனை குழந்தைகள்னு கேட்பா சார். அதில் நாங்கள் ஃபெயிலியர் சார், ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி உண்மையாகவே உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி நீங்கள் சொன்ன விஷயம் என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து, நரசிம்மருடைய அனுகிரகம் பெரும் மாற்றத்தை கொடுத்து, மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்ததுன்னு.
ஆனால் எந்த நரசிம்மர் அப்படிங்கிறது ஒரு சூக்ஷமம் வந்து அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அது டிபெண்ட்ஸ் தேர் ஹாரோஸ்கோப், அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பை வச்சு அது வந்து மாறும். எந்தெந்த கோயில் அப்படிங்கிறது சிலது மாறும். இவர்களுக்கு சொன்ன ஒரு அற்புதமான இடம் வந்து வெளியூரில், அதாவது வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒரு மிகப்பெரிய சீக்ரெட், மிகப்பெரிய ரகசியம் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. இதை நான் கவனித்து பார்த்து சொல்லும் பொழுது அதில் ஒரு பெரிய பாயிண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நம்பிக்கை, இறைவன் பேரில் வச்சுருக்கக்கூடிய ஆழ்ந்த நம்பிக்கை, அது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை அவங்க லைஃப்பில் பண்ணிட்டா ஒரு பெரிய சக்ஸஸே ஏற்படுத்துது. இந்த மாதிரி நீங்களும் இந்த பிரபஞ்சத்திட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்துட்டு அதில் எந்த வழிபாடு உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மீண்டும் சந்திப்போம். இந்த அற்புதமான யாகம் வந்து 48 நாள் கணபதி ஹோமத்திலேருந்து மிகப்பெரிய சக்தி கொண்ட நீங்கள் ஒரு சக்திமயமான விஷயத்தில் கலந்துக்கிறது, உங்கள் பேரை சங்கல்பத்துக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். அதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். 9790991004 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.